ஒன்பது கிரகங்கள்ல ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆனி மாதங்கள்ல பெயர்ச்சியாக இருந்தார். இந்த வகையில கன்னிராசி அன்பர்களுக்கு கர்மஸ்தானத்துல பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால அற்புத பலன்களை அள்ளித்தரக்கூடிய இடங்களை அமைஞ்சிருக்கிறாங்க. அரசாங்க ரீதியா மட்டும் இல்லாம பல வகையில உங்களுக்கு ஆதரவு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். வேலை வியாபாரத்துல முன்னேற்றம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அரசு வழியில கூட ஆதாயம்னு சிறப்பாவே அமைஞ்சிருக்குது. வணக்கம் நண்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்களை தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்களை எல்லாம் நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்த்தரலாம். கன்னி ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான் தான். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதமும், அஸ்தம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதங்களும் அடங்கியிருக்குது. புதன் பகவான் உச்சம் பெறு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி தான். புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசிகள்ல ஒன்னான கன்னியிலே உச்சம் அடைகிறாரு. கன்னி ராசிக்காரங்க மத்தவங்கள பேசுனா பேசக்கூடியவங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்க கூடவே கொஞ்சம் கூச்ச சுபாவம் கொண்டவங்களாகவும் தீர்க்கமான ஆயுளுக்கு சொந்தக்காரங்களாகவும் இருப்பாங்க. காலச்சக்கரத்துல ஆறாவது வீடு தான் கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். நடுத்தர உயரமும் அழகான உருவமைப்பு கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கோபங்கிறது இவங்களுக்கு வராது. ஆனா கோபம் வந்துட்டா சில வார்த்தையிலேயே உடனே பேச்சு நிறுத்திக் கொள்வாங்க. அடிமேல அடி எடுத்து வைக்கக்கூடிய பழக்கங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். நீண்ட ஆயுளும் சகிப்புத்தன்மை கொண்டவங்களாவும் இருப்பாங்க. விட்டு கொடுக்குற தன்மைங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். செல்வாக்கான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, வறுமையான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, இவங்க எப்போதும் தன்னோட உழைப்பால முன்னேறக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. யாருக்கும் அடிமையா வேலை செய்ய மாட்டாங்க. யாருக்கு கீழேயும் அடிபணிஞ்சு வேலை செய்யுங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. சொந்தமா எப்போதும் சுயதொழில் மாதிரியாவது செய்யணுங்கிற ஆசை இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி அமைதியான தோற்றம் கொண்டவங்களாவும் இருப்பாங்க. பல வகையிலும் கனவுகளுக்கு சொந்தக்காரங்களே சொல்லலாம். வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இவங்க கையில எப்போதுமே இருக்கும். இயற்கையான வாகனங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தெய்வ வழிபாடுல அதிக ஈடுபாடு கொண்டவங்களாகவும் தெய்வ வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி தாய் மேல அதிகம் பாசம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. மனைவி மேலும் பிரியம் கொண்டவங்களா இருப்பாங்க. வாதம், முடக்குவாதம், முழங்கால் கீழ் வேதனை, தலையிலிருந்து பாதம் வரைக்கும் நரம்பு பிரச்சனை, இந்த மாதிரி தான் அடிக்கடி இவங்க வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆனி மாதங்களை பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் அடுத்தடுத்து பல்வேறு பிரச்சனைகளை நீங்க உங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்போ ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. கன்னிராசிக்கு இப்ப தொழிற்சானத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறார். பத்துல சூரியன் இருக்கிறது பதவி உயர்வை தான் கொண்டு வந்து தரும்.
நீங்க மனசுல நினைக்கக்கூடிய காரியம் கூட நிறைவேறக்கூடிய வாய்ப்பும், அலுவலகத்துல கூட உங்க திறமைக்கு அங்கீகாரங்கிறது கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வீட்டுல மதிப்பு மரியாதை கூட போகுதுன்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்கா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது வரைக்கும் பிள்ளைகளால இருந்துட்டு இருந்த பிரச்சனை நீங்கும், பிள்ளை பாக்கியமும் கிடைக்கும். அலுவலகத்துல பெண்களுக்கு எதிர்பாராத சலுகை கிடைக்குன்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் வந்து மருத்துவ செலவு மட்டும் அப்பப்ப ஏற்படலாம். அதனால தேக ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. அமாவாசை நாள குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அவசியம். இதனால உங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாதிப்பு நீங்கும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தாயோ தந்தையோ நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களால மட்டும்தான் முடியும். அந்த வகையில நம்ம குலதெய்வம் மட்டும்தான் நம்மளுடைய சங்கடங்களை எல்லாமே நீக்கி தர முடியும். தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதால மட்டும்தான் நம்மளுடைய வாழ்வு சிறப்பா இருக்கும். அதனால குலதெய்வ வழிபாடை மறக்காம செஞ்சுட்டு வாங்க. இந்த ஆணி மாசம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால இந்த நாட்களை கொஞ்சம் கவனமா இருங்க. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமா தான் அமைஞ்சிருக்குது. கன்னிராசி அன்பர்களுக்கு மேலுமே தொடர்ந்து நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப கன்னி ராசியில உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு கல்விக்கு சொந்தக்காரன்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய சூரியன். இவங்க ரெண்டு பேரோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு எப்போதுமே வீரம் விவேகங்கிறது இயல்பிலே அமைஞ்சிருக்குது. இந்த ஆணி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம்னு சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுங்கிறது தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வியாபாரம் கூட விருத்தியாகக்கூடிய வாய்ப்பும், அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே நிறைவேறும். பணியாளர்களா இருக்கக்கூடியவங்க உங்க நிலையில இனி முன்னேற்றம் பார்ப்பீங்க. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா இந்த மாதங்களை செய்யலாம். அதுக்குண்டான அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். ஜீவனஸ்தானத்துல ஆட்சியை சஞ்சரிக்கக்கூடிய புதன்கிறது புதிய சொத்து சேர்க்கை உண்டாக்கி தரக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால நீங்க பூமி சம்பந்தமான வாய்ப்புகள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு புதுசா ஒப்பந்தம் வந்து சேரலாம். சட்ட சிக்கல்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இது வரைக்கும் வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களை பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முடிவு வரக்கூடிய காலகட்டம் தான். எதிர்ப்பு இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க எதிர்பார்ப்பும் நிறைவேறும். உடல் நிலையில இருந்துட்டு இருந்த சங்கடங்கள் இனி விலக ஆரம்பிக்கும். இருந்தாலும் தேக ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. உடலை எப்போதும் நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. தொழில் ரீதியா இது வரைக்கும் பல போட்டிகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அது எல்லாமே இனி இந்த ஆணி மாதங்கள்ல இருந்து விலக்கு போகுது. பணியாளர்களுடைய நிலைமை கூட இப்ப உங்களுக்கு சாதகமா தான் இருப்பது. பலருடைய ஒத்துழைப்பு இருக்கிறதால செய்யற தொழில் எல்லாமே விருத்தியை தான் அடையும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த சங்கடம் கூட இனி படிப்படியா விலகும். நீண்ட நாளா குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த தம்பதிகளா இருந்தா உங்க மனம் போலவே நிறைவேறும்னு சொல்லலாம். உங்க செய்யற செயல்கள் எல்லாமே இனி வெற்றி கிடைக்க போகுது. நண்பர்களால கூட ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உயர்கல்வி எண்ணம் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க வீரபத்ர சுவாமியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க மனசுல தைரியம் வளர்றதோட மட்டும் இல்லாம ஒரு நிம்மதி ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனக்காரகன் சொல்லக்கூடிய சந்திர பகவானும் கல்விக்கு சூரியவரா இருக்கக்கூடிய புதனும் இவங்களுடைய இரண்டு பேரோட அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு திட்டமிட்டு செயல்படக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு இயல்புலேயே இருக்குது.
இந்த ஆணி மாதம் உங்களுக்கு பல நிலையிலும் முன்னேற்றம் தான். உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேற போகுதுன்னு சொல்லலாம். நேத்தை வரைக்குமே பல வகையான நெருக்கடிகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்குதுன்னே சொல்லலாம். பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குருவோட பார்வை இருக்கிறது ஒரு செல்வாக்க உயரக்கூடிய நிலைமை தான். அந்தஸ்து உயரும், மதிப்பு மரியாதை கூடும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்துல இந்த ஆணி மாதம் உங்களுக்கு சிறப்பான அற்புதமான மாதம். வருகிற வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வாங்க, வெற்றி கிடைக்கும். முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி தான். குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் வேண்டுதல்களை நிறைவேற்றி தரக்கூடிய வகையில் இருக்குது. கூடவே உங்களுக்கு குலதெய்வ துணை இருக்கிறதால எந்த ஒரு விஷயமே நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் புதனும் உங்க வாழ்க்கையில புதிய நம்பிக்கையை உண்டாக்கி தரக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால மனசுல எதையும் சாதிக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். அரசு வழியில நீங்க செய்யக்கூடிய முயற்சி கூட ஆதாயத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்குது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்க கைக்கு வந்து சேரும். புதுசா ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு முயற்சி மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதாவது விசா மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செய்யற தொழில இது வரைக்கும் இருந்துட்டு வந்த ஒரு பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். தம்பதிக்குள்ள இருந்துட்டு வந்த மனக்கசப்பு சங்கடங்கள் எல்லாமே விலகி இனி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கல்வியாளர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்துதான் இருக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க மேற்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி கூட வெற்றியாகும். பூமி சம்பந்தமான விவகாரம் ஏற்படுனாலுமே விடாமுயற்சியால் நீங்க பாடுபட்டு வந்தீங்கன்னா அதை எல்லாமே சரி செய்ய முடியும். தொடர்ந்து நீங்க கோதாண்ட ராமர் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறும்னு சொல்லலாம். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு தைரியக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் புத்திக்காரகன் சொல்லக்கூடிய புதன் இவங்க இரண்டு பேரோட அம்சத்துல பிறந்து சாதுரியமா செயல்படக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இந்த ஆணி மாசத்துல அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல உங்களுக்கு இது அதிர்ஷ்டமான மாதம் தான் சொல்லலாம். பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான்கிறது உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி தருவாரு, வருமானத்தை அதிகரிக்க செய்வாரு. அரசு மாதிரியான துறையில ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அரசு அலுவலர்கள் கூட நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே வழங்கி தருவாரு. நேற்று வரைக்குமே பல நிலையிலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருந்த நிலையில உங்களுக்கு அந்தஸ்து செல்வாக்கு உயரப்போகுதுன்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்குது. இந்த நேரத்துல ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரியனும் உங்க ராசிநாதனும் இணைஞ்சி சாதகமா இருக்கிறதால நினைச்சதை எல்லாமே நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சட்ட சிக்கல்கள் கூட ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம்தான். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போக முயற்சிக்கு கூடியவங்களுக்கு கூட விசா கிடைக்கும். மேற்கல்வி முயற்சி கூட வெற்றியாகும். கல்வியாளர்களா இருக்கக்கூடியவங்க, கல்வி நிறுவனம் நடத்தினவங்க, இவங்க எல்லாரோட எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்கள் கூட இனி விலக போகுதுன்னு சொல்லலாம். தம்பதிக்குள்ள ஒற்றுமை உண்டாக போகுது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படும். கள்ளழகரை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களை தீர பார்ப்பீங்க.
மொத்தத்துல கன்னிராசி சேர்ந்தவங்களுக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் இருக்கிறது. இனி எதிர்பார்த்த வகையில பல ஆதாயம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, வெளியூர் பயணமா இருந்தாலும் சரி, எல்லா வகையிலும் நன்மை தான். வியாபாரத்துல கூட பல வகையில முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் நீங்க எந்த துறையில அதிக போட்டியை கொஞ்சம் எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கலாம். அதாவது நீங்க இருக்கக்கூடிய துறையில ஒரு சில நேரங்களில் போட்டி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சாதுரியமா செயல்பட்டா மட்டும் உங்களால இந்த மாதங்களை சிறப்பா செயல்பட முடியும். இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பொன்னான வாய்ப்பு தான். நீங்க தொட்டது எல்லாமே துலங்கும். அதாவது மண்ணை தொட்டா கூட பொன்னாகக்கூடிய வாய்ப்பு தான். இந்த மாசத்துல உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நஷ்டங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து கவனமா செயல்படுங்க. அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் நீங்க பணம் செலவிடுறது நல்லது. ஆடம்பர செலவுங்கிறது வேண்டாம். உறவு விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா, மென்மையா இருந்துட்டு வந்தீங்கன்னாவே குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆரோக்கியத்திலையும் நல்லாவே இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு வாங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துட்டு வாங்க. உடலை எப்போதும் நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.